இந்த பரக்கத் ரிஸ்கிலே அபிவிருத்தி கிடைப்பதற்கு என்ன வழி, என்ன செய்ய வேண்டும்? சிலர் ரிஸ்கிலே அபிவிருத்தி கிடைப்பதற்கு என்ன செய்வார்கள் தெரியுமா? கடையுடைய நாலு மூலையில் சில போத்தல் குப்பைகளை தொங்க வைத்துக் கொள்வார்கள். காலையிலேயே தன்னுடைய கடையை திறப்பதற்கு முன்னால் அதன் திறப்புகளை கொண்டு போய் ஒரு தியாரத்திலே வைத்து விட்டு எடுப்பார்கள். அல்லது கடை திறப்பதற்கு முன்னாலே ஒருவர் வந்து முன்னால் இருப்பார், ஐம்பது ரூபாய்க்கு யாசின் ஓதுவதற்கு. கடை திறந்தவுடன் முதல் வேலை யாசின். ஏன்னா அபிவிருத்தி ஏற்படுவதற்காக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்கிற்கு சொந்தக்காரன். அந்த ரஸ்ஸாக் ஆகிய அவன் சொல்கிறான், அபிவிருத்தி, ரிஸ்குடைய அபிவிருத்தி எங்கே ஏற்படும்? இறையச்சத்திலே ஏற்படும், தக்வாவிலே ஏற்படும். ஒரு சமூகம், ஒரு ஊர்வாசிகள் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களா? அவர்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பான். வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். ஒரு ஊர்வாசிகள், ஒரு கிராமவாசிகள் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களா? தக்வாவோடு வாழ்கிறார்களா? இறையச்சத்தோடு வாழ்கிறார்களா? நாங்கள் வானத்தின் பூமியின் கதவுகளை திறந்து விடுவோம், வாசல்களை திறந்து விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். உணவை கொடுப்போம் என்று கூட அல்லாஹ் சொல்லவில்லை. லஃபதஹ்னா அலைஹிம், வாசலை திறந்து விடுவோம். பல வழிகளினால் அபிவிருத்தியை அல்லாஹ் கொடுப்பான், பரக்கத்தை கொடுப்பான். ஒரு தனி மனிதன் அல்லாஹ்வை பயந்து இறையச்சத்தோடு வாழ்கிறானா, அவர்களுக்கும் அல்லாஹ் சொல்லும் போது உமை யத்தகில்லா யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ பல வழிகளை நாங்கள் கொடுப்போம். அன்பான சகோதரர்களே, இந்த பரக்கத் என்பது இதுதான். ரிஸ்குடைய அபிவிருத்தி என்பது ஒருவன் படிக்கிறான், படிப்பிலே அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்து விடுவான், வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்து விடுவான், பிள்ளைகளிலே பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்து, அனைத்தும் ரிஸ்க். இந்த ரிஸ்குடைய பரக் அபிவிருத்தியை தருபவன் அந்த அல்லாஹ், அந்த ரஸ்ஸாக் ஆகிய அல்லாஹ் தான் இதற்கு சொந்தக்காரன். அன்பான சகோதரர்களே, இவ்வாறு உலகத்தில் எதற்கும் அபிவிருத்தி என்பதை அல்லாஹு தாலா கையிலே வைத்திருக்கிறான். அதை அடைவதற்கு வழிகள் என்ன? மாற்று வழிகள் அல்ல, ஷிர்கான வழிகள் அல்ல, பாவத்தில் போய் விழுவதல்ல. முதலாவது ஒரு அம்சம் இறை அச்சம்.